Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். உங்கள் உதடுகள் வந்து கருப்பாக இருக்கா? அதை வந்து பிங்க் கலரில் நேச்சுரலாகவே மாற்றணும், பெர்மனண்ட்டாக மாற்றணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னா உங்களுக்கான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. குளிர்காலத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சருமம் வந்து அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாகும். ரோஜா இதழ் மாதிரி ஒரு சருமம், ரோஜா இதழ் மாதிரி உதடுகள், நல்ல இளஞ்சிவப்பு உதடுகள் யாருக்கு தான் விருப்பம் இல்லை? பெண்கள்ல இருந்து ஆண்கள் வரைக்கும் எல்லாருக்கும் அதன் மீது ஒரு விருப்பம் இருக்கு. அதாவது நம்ம லிப்ஸ் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது இந்த குளிர்காலத்துல பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஈஸியாக ட்ரை ஆயிடும். குறிப்பாக உதடுகளில் வெடிப்புகள் ஏற்பட்டு ஒரு பொலிவு இழந்து உதடுகள் வந்து கருப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நேச்சுரல் ஹோம் ரெமெடி, ரொம்ப ரொம்ப சூப்பர் எஃபெக்டிவான ஹோம் ரெமெடி இந்த உதடுகளை இளஞ்சிவப்பாகவும் மிருதுவாகவும் மாத்துறதுக்கு இருக்கு. இந்த உதடுகள் வெடிக்கிறதுனால, அதே மாதிரி கருப்பா ஆயிடுறதுனால, பொலிவு இழக்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விதவிதமான காஸ்ட்லியான பிராண்டட் லிப் பாம்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க. அந்த லிப் பாம்ஸ்லாம் நீங்கள் எவ்வளோ பயன்படுத்தினாலும் அதனோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துக்கு தான் இருக்கும். ஆனால் சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு இருக்கும். இந்த லிப் பாமே பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற கெமிக்கல் சப்ஸ்டன்சஸே சம்டைம்ஸ் உங்கள் உதடுகள் வந்து கருப்பாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணிகளாக இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது நேச்சுரல் மெத்தடில் உங்கள் லிப்ஸை நீங்கள் எப்படி வந்து பராமரிக்க முடியும் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த பீட்ரூட் இருக்குல்ல, அதுதான் உங்கள் லிப்ஸை இளஞ்சிவப்பாகவும் பொலிவாகவும் ஊட்டச்சத்தோடு வைத்திருக்க உதவுது. பீட்ரூட்ல பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். இந்த பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே அதனுடைய கலர் அவ்வளோ இளஞ்சிவப்பாக அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இந்த பீட்ரூட்டை நீங்கள் உங்கள் லிப்ஸில் பயன்படுத்தும் போது அது உங்கள் லிப்ஸுக்கு ஊட்டச்சத்தையும் தருது. அதோட சேர்த்து உங்கள் லிப்ஸை வந்து ஈரப்பதத்தோடு இளஞ்சிவப்பாக மாற்றத்துக்கு வழிவகுக்குது. ஸோ இந்த பீட்ரூட்டை எப்படி எப்படிலாம் பயன்படுத்தலாம், அதாவது எந்தெந்த மாதிரியான லிப் மாஸ்க்கை நம்ம தயாரித்து பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல இந்த பீட்ரூட்டை சாறாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பீட்ரூட் சாறு ஒரு ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூனே போதுமானது. அது கூட ஒரு ஸ்பூன் லெமன் சாறு, லெமன் ஜூஸும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸை உங்களுடைய உதடுகளில் அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் 5 நிமிடம், குறைந்தது 5 நிமிடம் போதும். 5 நிமிடம் இது உங்கள் உதடில் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிடுங்க. இதை நீங்கள் தினம்தோறும் செய்துட்டு வர வர உங்களுடைய உதடுகள் இளஞ்சிவப்பாக மாறும். இந்த லெமன்ல இருக்கிற வைட்டமின் சி பார்த்தீங்கன்னா உங்கள் உதடுகளை பொலிவாக வைத்திருக்க உதவும். பீட்ரூட் உங்கள் உதடுகளை இளஞ்சிவப்பாக மாற்றிடும். அடுத்ததாக இதே மாதிரியான ஒரு லிப் மாஸ்க்கு. ஃபர்ஸ்ட் பீட்ரூட் சாறு எடுத்துக்கோங்க. பீட்ரூட் சாரோட பச்சை பால் கலந்துக்கோங்க. உங்கள் உதடுக்கு தேவையான அளவு பச்சை பால் கலந்துக்கிட்டு இது கூட கொஞ்சம் ரோஸ் வாட்டரும் கலந்துக்கோங்க. இப்போ இந்த கலவையை உங்கள் உதடுல 20 நிமிடம், 20 நிமிடத்துல இருந்து 25 நிமிடம் வரைக்கும் கூட நீங்க ஊற வைக்கலாம். இதை நீங்க காலையில கிளம்பி போறதுக்கு முன்னாடி இதை நீங்க அப்ளை பண்ணலாம். இரவு ஸ்கின் கேர் ரொட்டீன் செய்யும் பொழுது இதை நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இப்படி நீங்க இந்த மாஸ்க் அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்க வாஷ் பண்ணும்போது உதடுகள் பார்த்தீங்கன்னா வெடிப்புகள்லாம் நீங்கி மிருதுவாக மாறி, ஏன்னா ரோஸ் வாட்டர் மிருதுவாக மாற்றிடும். அதே மாதிரி ரொம்ப சாஃப்ட் அண்ட் சப்புலாக ப்ளம்பியாக பிங்காக உங்கள் லிப்ஸை ஆக்கிடும் இந்த லிப் மாஸ்க். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா beetroot aloe vera lip mask. So இந்த ஆலோவேரா ஜெல் இருக்குல்ல, அது வந்து நேச்சுரலாகவே அது வந்து ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற அதே மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருள். ஸோ இந்த ஆலோவேரா ஜெல் கூட பீட்ரூட் சாறை கலந்துக்கோங்க. அது கூட பசு நெய் கலந்துக்கோங்க. பசு நெய்யாகவும் இருக்கலாம், எருமை நெய்யாகவும் இருக்கலாம். ஸோ நெய்யும் கலந்துக்கோங்க. இப்போ இந்த கலவையை நீங்கள் ஓவர் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு தினம்தோறும் தூங்கி எழுந்த அப்புறம் வாஷ் பண்ணி பாருங்க. இந்த லிப் மாஸ்க்குக்கான ரிசல்ட்ஸ் நீங்கள் பார்க்குறதுக்கு வெறும் 2 to 3 டேஸே போதும். 3 நாட்கள்லேயே உங்கள் லிப் கலரில் நீங்கள் ஒரு டிராஸ்டிக் சேஞ்சை நோட்டீஸ் பண்ண முடியும். அந்த கருமையெல்லாம் நீங்கி உங்கள் உதடு வந்து ஒரு ரோஸ் நிறத்துக்கு வந்துடும். போக போக நல்லா பிங்கிஷாக உங்கள் உதடு மாறுறதை நீங்களே பார்க்க முடியும். இதெல்லாம் தாண்டி இப்போ பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ அது உங்கள் லிப்க்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ தினம்தோறும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த பீட்ரூட்டை க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கிட்டு ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அந்த க்யூபை வந்து நீங்கள் உங்கள் லிப்ஸில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பீட்ரூட்டை பயன்படுத்தலாம் உங்கள் லிப்ஸ்க்கு. இந்த மாதிரி செய்யறதுனாலும் உங்கள் லிப்ஸ் வந்து பார்க்குறதுக்கு பிங்கிஷாகவும் நேச்சுரலாகவே பிங்காகவும் மாறிடும். இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஸ்கின் கேர் டிப்ஸோட அடுத்தடுத்த வீடியோஸில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then it's bye from Soundarya Sivaraj.